ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து 100-150 கிராம் பீட்ரூட் இருக்குங்க. நல்லா தோல் சீவிட்டு கழுவி பொடியாக நறுக்கி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. முதல்ல தண்ணி ஊற்றாமல் பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. தேவைன்னா தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்தில் பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இன்னும் பூரி செஞ்சுக்கலாம். குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி பூரி செஞ்சுக்கலாம். குட்டியாக உருண்டை பிடிச்சி கோதுமை மாவில் நல்லா தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப குண்டாகவும் தேய்க்காதீங்க, ரொம்ப சன்னமாகவும் தேய்க்காதீங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போது தட்டி வச்ச மாவை சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நல்லா உப்பி வரும், சூப்பராக இருக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா உப்பி வருங்க. நல்லா உள்ளே சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியான பீட்ரூட் பூரி தயாருங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.